இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் முன்னூற்றி முப்பத்தி ஆறில் கார்லோ ரோவெல்லி எழுதிய Reality is not what it seems நூலின் மொழியாக்கத்தை எழுத்தாளர் சங்கரனின் அறிவியல் கட்டுரை வகுத்துச் செல்வதன் எல்லை. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். வேர்கள் இரண்டு. இருபதாம் நூற்றாண்டின் தலைசிறந்த இயற்பியலாளரான ரிச்சர்ட் ஃபெயின்மன் தனது இயற்பியலின் அடிப்படை பாடங்கள் நூலின் தொடக்கத்தில் எழுதியது, ஏதேனும் பிரளயத்தில் அனைத்து அறிவியல் ஞானமும் அழிந்துவிடும் என வைத்துக் கொள்வோம். பிழைத்திருக்க போகும் தலைமுறைக்கு ஒரே ஒரு வரியை மட்டுமே சொல்ல முடியும் என்றால் எந்த தகவலை மிக குறைந்த சொற்களில் சொல்லிவிட முடியும்? நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் அழையுங்கள், அது அணு கருதுகோள் அல்லது அணு உண்மை என்பதே. அனைத்து பொருட்களும் மிகச்சிறிய விலகி இருக்கையில் ஒன்றையொன்று ஈர்க்கவும் நெருக்கத்தில் விலக்கவும் செய்கின்ற இடைநில்லா தொடர் ஓட்டத்தில் இருக்கின்ற அணுக்களால் ஆனவை. இந்த ஒரு வரியில் சிறு கற்பனை மற்றும் சிந்தனையை பயன்படுத்துவதன் வழியாக உலகம் குறித்த பல மடங்கு விஷயங்களை காண இயலும். அனைத்து பொருட்களும் பிளக்க இயலா நுண் துகள்களால் ஆனவை என்னும் சிந்தனைக்கு நவீன இயற்பியலின் எந்த உதவியும் இன்றி டெமோக்ரிட்டஸ் எவ்வாறு வந்து சேர்ந்தார்? அவர் தனது வாதங்களை அவதானத்தின் அடிப்படையில் முன்வைத்தார். உதாரணமாக, ஒரு மரச்சக்கரத்தின் உராய்விற்கோ ஈர துணிகளை ஒரே வரிசையில் காய வைத்திருப்பதற்கோ காரணம் மரம் மற்றும் நீர் அணுக்களின் மெதுவான நகர்வே. அதற்கு மேலும் தத்துவ தளத்திற்கு தன் வாதங்களை கொண்டு சென்றார். இதன் தாக்கம் துளிம ஈர்ப்பியல் வரைக்கும் வருவதால் நாம் இதை கூர்ந்து கவனிக்க வேண்டியுள்ளது. அடிப்படையான உள்முரண் ஒன்றின் காரணமாக பொருள் என்பது தொடர்முறையான ஒன்றல்ல என்று டெமோக்ரிட்டஸ் கண்டறிந்தார். அவரின் வாதங்களை அரிஸ்டாட்டிலின் அறிவிக்கையால் மட்டுமே அறிய முடிகிறது என நாம் அறிவோம். பொருள் என்பது முடிவின்றி வகுக்கக்கூடியது, அதாவது அதை கணக்கற்ற முறை உடைத்து சென்று கொண்டே இருக்க முடியும் என டெமோக்ரிட்டஸ் சொல்கிறார் என வைத்துக் கொள்வோம். ஒரு பொருளை அதன் முடிவிலி வரை வகுத்து சென்று விட்டீர்கள். இறுதியில் மிஞ்சுவது என்ன? இணையக்கூடிய பரிமாணத்துடன் உள்ள நுண் துகள்களா? இல்லை, ஏனெனில் அவ்வாறு இருந்தால் முடிவிலி வரை பிரிக்க முடியாது. எனவே இறுதியில் எஞ்சுவது எந்தவித இணை பரிமாணமும் இல்லாத வெறும் புள்ளிகள் மட்டுமே. இனி இந்த புள்ளிகளை இணைத்து பொருளின் சிறு பகுதியை உருவாக்க ஆரம்பிப்போம். புள்ளிகளுக்கு இணைப்பு வழி என ஏதும் இல்லாததால் இரண்டு, மூன்று, நான்கு என எத்தனையை இணைத்தாலும் இணையக்கூடிய பரிமாணத்துடன் கூடிய பொருளை உண்டாக்க இயலாது. எனவே டெமோக்ரிட்டஸின் கூற்றுப்படி எந்த ஒரு பொருளும் எல்லைக்குட்பட்ட, வகுக்க இயலாத, வரையறுக்கப்பட்ட அளவுடைய அணுக்கள் என்னும் தனித்த துண்டுகளால் ஆனது என கருதுவதே மிச்சம் இருக்கும் ஒரே சாத்தியம். இந்த நுட்பமான வாதகதியின் தோற்றுவாய் டெமோக்ரிட்டஸுக்கும் முந்தையது. தெற்கு இத்தாலியில் சிலென்டோ பகுதியில் இப்போது வேலா என்று அழைக்கப்படுகிற ஊரிலிருந்து தொடங்கியது. இந்நகரம் போயுமோ ஐந்தாம் நூற்றாண்டில் எலியா என்னும் வளமான கிரேக்க குடியிருப்பாக இருந்தது. ஒரு பொருள் தன் தோற்றத்திற்கு மாறாக இருப்பதை வெளிப்படுத்துவது காரணமே ரீசன் என்னும் கருத்தையும் மிலித்தசியர்களின் பகுத்தறிவு வாதத்தையும் அதன் இறுதி துளி வரை சற்று அதிகப்படியாகவே பின்பற்றிய பெர்மெனிடீஸ் என்னும் தத்துவ இயலாளர் அங்கு வாழ்ந்தார். தூய காரணம் ஒன்றை மட்டுமே வைத்து உண்மைக்கான ஒரு நிழற்பாதையை ஆராய்ந்த பெர்மெனிடீஸ் காணும் தோற்றங்கள் அனைத்தும் பொய்த் தோற்றங்களே என முடிவுக்கு வந்தார். அதன் மூலம் இயற்கை அறிவியல் என இப்போது நாம் கூறும் அறிவுத்துறைக்கு வெகு தூரம் விலகிச் சென்ற உணர்வு தளத்திற்கு நேராக செல்லக்கூடிய சிந்தனை முறைக்கு வித்திட்டார். வேளா நகரைச் சேர்ந்த அவரது சீடர் ஜெனோ இந்த பகுத்தறிவு அடிப்படை வாதத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் காணும் தோற்றங்களின் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கும் புரட்சிகரமான நுண் வாதங்களை முன்வைத்தார். நாம் காணும் தோற்றங்கள் அனைத்தும் எவ்வாறு பொய்த் தோற்றங்கள் என காட்டக்கூடிய இயக்கம் என்பதன் நடைமுறை அர்த்தமே அபத்தமானது என வாதிடக்கூடிய ஜெனோவின் புதிர்கள் எனப்படும் புதிர் வரிசைகள் அவற்றுள் முக்கியமானவை. ஜெனோவின் புதிர்களில் மிக பிரபலமான ஒன்று சிறிய கதை வடிவில் சொல்லப்படுகிறது. அக்கிலீஸை ஓட்டப்பந்தயத்துக்கு அழைத்த ஆமை ஒன்று அவரை விட பத்து மீட்டர் தொலைவு முன்னால் இருப்பதான சாதக அம்சத்துடன் தொடங்கியது. அக்கிலீஸ் ஆமையை எட்டி பிடித்து தாண்டி செல்வாரா? மிக கராரான தர்க்கத்தின்படி அவரால் அது முடியவே முடியாது என ஜெனோ வாதிடுகிறார். ஏனெனில் பத்து மீட்டர் தூரத்தை எட்டி பிடிக்க அக்கிலீஸ் சிறிது காலத்தை எடுத்துக்கொள்வார். அந்த நேரத்தில் ஆமை சில சென்டிமீட்டர்கள் முன் சென்றுவிடும். அந்த தூரத்தை எட்டி பிடிக்க அக்கிலீஸ் இன்னும் சிறிது காலம் எடுத்துக்கொள்வார். அந்த நேரத்தில் ஆமை மீண்டும் சில சென்டிமீட்டர்கள் முன் சென்றிருக்கும்.
முடிவிலி வரை இந்த சுழற் நிகழ்வுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். தன் முன்னால் சென்று கொண்டிருக்கும் ஆமையை எட்டி பிடிக்க மேற்சொன்ன சிறிது காலங்கள் முடிவற்ற அளவில் அக்கிலீஸுக்கு தேவைப்படும். ஜெனோ முடிவற்ற அளவிலான சிறிது காலங்கள் என்பது எல்லையற்ற காலமே என்கிறார். இதன் தொடர்ச்சியாக கராரான தர்க்கத்தின்படி ஆமையை நெருங்க முடிவற்ற காலத்தை அக்கிலீஸ் எடுத்துக்கொள்வார், அல்லது அவர் எட்டி பிடிப்பதை நம்மால் காணவே முடியாது. அக்கிலீஸ் மிக எளிதாக பல நூறு ஆமைகளை எட்டி பிடித்து தாண்டி சென்றுவிட முடிவதை நடைமுறையில் காண்கிறோம். எனவே நாம் காண்பது தர்க்கபூர்வமானது அல்ல, பொய் தோற்றமே. உண்மையில் இது சற்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. பிறகு பிழை எங்கே நிகழ்ந்துள்ளது? சாத்தியமான ஒரு பதில், எல்லையற்ற சிறு இயற்பண்புகளை இங்கு காலம் இணைத்தால் இயற்பண்பு எல்லையற்றதாக அமையும் என ஜெனோ எடுத்துக்கொண்டதே பிழை. எடுத்துக்காட்டாக ஒரு கம்பியை எடுத்துக்கொள்வோம். அதை இரண்டு இரண்டாக முடிவிலி வரை வகுத்து கொண்டே சென்றால் எல்லையற்ற எண்ணிக்கையில் சிறு துண்டுகளை பெறுவோம். ஆனால் அவற்றின் எண்ணிக்கையை கூட்டினால் அது எல்லைக்குட்பட்டதாகவே இருக்கும். மேற்சொன்ன மொத்த எண்ணிக்கை அந்த கம்பியின் மொத்த நீளம் அளவிற்கே எல்லைக்குட்பட்டது. எனவே எல்லையற்ற சிறு துண்டுகள் சேர்ந்து எல்லைக்குட்பட்ட நீளமுள்ள கம்பியையே உண்டாக்க இயலும். எல்லையற்ற சிறு காலங்கள் சேர்ந்து எல்லையுள்ள காலத்தையே அளிக்கும். ஆக நம் கதைநாயகன் எல்லையற்ற சிறு காலங்களை எதிர்கொள்ள நேர்ந்தாலும் அதை கடக்க எல்லைக்குட்பட்ட காலமே ஆகும் என்பதால் ஆமையை மிக எளிதாக தாண்டி செல்வான். ஜெனோவின் இந்த புதிர் அவிழ்க்கப்பட்டது போல தோன்றுகிறது. தொடர் பொருண்மை கண்டினியூம் எனும் கருதுகோளில் தன்னிச்சையான எல்லையற்ற சிறு காலங்கள் இணைந்து எல்லைக்குட்பட்ட காலத்தையே உண்டாக்க முடியும் என்பதில்தான் விடை இருக்கிறது. அரிஸ்டாட்டில் முதலில் உள்ளுணர்ந்திருந்த இந்த சாத்தியம் தொடர்ச்சியாக பண்டைய மற்றும் நவீன கணிதத்தில் மேம்படுத்தப்பட்டுள்ளது. நடைமுறை உலகில் இந்த கருதுகோள் சரியான ஒன்றா? தன்னிச்சையான எண்ணிக்கையில் சிறிய துண்டுகள் உள்ளதா? ஒரு கம்பியினை தோன்றிய எண்ணிக்கையில் சிறிய துண்டுகளாக்க முடியுமா? எல்லையற்ற சிறிய காலங்கள் உள்ளதா? இதுதான் துளிம ஈர்ப்பியல் நேரடியாக எதிர்கொள்ளும் மருமகையின்படி லூசிபஸை சந்தித்த ஜெனோ அவரது ஆசிரியராக அமர்ந்தார்.
சவால்.
எனவே ஜெனோவின் புதிர்களை ஏற்கனவே அறிந்திருக்க வாய்ப்பிருந்த லூசிபஸ் அதை வேறு வகையில் விடுவிக்க முயற்சித்தார். தன்னிச்சையான மிகச்சிறிய அளவிலான ஒன்று என எதுவும் இல்லை, மாறாக வகுத்துச் செல்வதற்கும் கீழ் எல்லை என ஒன்றுண்டு என அவர் சொல்லி இருக்கலாம். அரிஸ்டாட்டிலின் படி பிரபஞ்சம் தொடர்ச்சியான ஒன்றல்ல, துளிகளால் ஆனது. எனவே எல்லையற்ற சிறு புள்ளிகளை வைத்துக்கொண்டு ஒரு இணைப்பை ஏற்படுத்துதல் முற்றிலும் இயலாத ஒன்று என்பதே டெமோக்ரிட்டஸின் வாதம். எனவே எல்லைக்குட்பட்ட எண்ணிக்கையும் அளவும் கொண்ட சிறு துண்டுகளே கம்பியின் ஒரு இணைப்பை உருவாக்க இயலும். அதை நாம் விரும்பும் எண்ணிக்கையில் துண்டுபடுத்திக் கொண்டே செல்ல முடியாது. பொருள் என்பது தொடர்ச்சியான ஒன்றல்ல, எல்லைக்குட்பட்ட அளவுடைய தனி அணுக்களால் ஆனது. இந்த கருதுகோள் சரியானதோ இல்லையோ, இன்று நாம் அறிந்தபடி பெருமளவு உண்மைகளை கொண்டுள்ளது. பொருட்கள் அணுக்களாலான கட்டமைப்பை கொண்டிருக்கின்றன. ஒரு துளி நீரை வகுத்தால் இரண்டு சிறிய துளி கிடைக்கும். அந்த இரு துளிகளையும் தனித்தனியாக வகுத்து கொண்டே செல்லலாம். ஆனால் முடிவிலி வரை கொண்டு செல்ல இயலாது. ஒரே ஒரு மூலக்கூறு மாலிக்யூல் எஞ்சியிருக்கும் நிலையில் இந்த வகுப்படல் நின்றுவிடும். நீரின் மூலக்கூறினை விடவும் சிறிய நுண்துளி என ஒன்று இருக்க முடியாது. இது நமக்கு எப்படி தெரிய வருகிறது? நூற்றாண்டுகளாக வேதியியல் சார்ந்து சேகரிக்கப்பட்ட பல ஆதாரங்கள் உள்ளன. வேதிப்பொருட்கள் என்பது முழு எண்ணிக்கையிலான எடை விகிதங்களில் இணையும் சில தனிமங்களால் ஆனவை. அணுக்களின் அறுதியான ஒருங்கிணைப்புகளால் உருவாகும் மூலக்கூறுகளால் ஆனவையே பொருட்கள் என சிந்திக்கும் முறையில் வேதியியலாளர்கள் உருவாக்கி உள்ளனர். உதாரணமாக நீர் H two O இரண்டு ஹைட்ரஜன் அணுக்களும் ஒரு ஆக்சிஜன் அணுவும் கொண்டது. ஆனால் இவை அனைத்தும் வெறும் தடயங்களே. சென்ற நூற்றாண்டின் தொடக்கம் வரை எண்ணற்ற விஞ்ஞானிகளும் தத்துவ இயலாளர்களும் அணு கருதுகோளை நம்பகமானதாக கருதவில்லை. அவர்களுள் புகழ்பெற்ற விஞ்ஞானியும் தத்துவவாதியுமான ஏர்ன்ஸ்ட் மேக் முக்கியமானவர். வெளி குறித்தான அவரது சிந்தனைகள் ஐன்ஸ்டைனுக்கு மிக முக்கியமானவை. லுட்விக் போல்ட்ஸ்மனின் பேருரை ஒன்றின் முடிவில் மேக் வெளிப்படையாக தான் அணுக்கள் இருப்பதாக நம்பவில்லை என அறிவித்தார். இது ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஏழில் நடந்தது. மேக்கை போலவே பலரும் வேதி குறியீடுகள், வேதி வினைகளுக்கான விதிகளை தொகுத்து உரைக்க உதவும் ஒரு மரபான வழிமுறை மட்டுமே என நம்பியிருந்தனர். உண்மையிலேயே நீரின் மூலக்கூறு இரண்டு ஹைட்ரஜன் அணுக்களும் ஒரு ஆக்சிஜன் அணுவும் கொண்டுள்ளது என்பதற்கான ஆதாரம் இல்லை. எனவே அணுக்களை நாம் பார்த்ததில்லை என்றார்கள். அணுக்களை பார்க்கவே இயலாது என்றனர். பிறகு அணுக்கள் எவ்வளவு பெரிதாக இருக்கும் என கேட்டார்கள். டெமோக்ரிட்டஸால் ஒருபோதும் அணுக்களை அளந்திருக்க முடியாது. ஆனால் வேறொருவர் அதை செய்திருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை அறுதியான ஆதாரங்களுக்காக அணு கருதுகோள் காத்திருக்க வேண்டி இருந்தது. இயற்பியல் படித்திருந்தும் விஞ்ஞானி வேலை கிடைக்காமல் பிழைப்புக்காக பேர்ன் நகரில் காப்புரிமை அலுவலகத்தில் பணியாற்றிய இருபத்தைந்து வயதான புரட்சிகரமான இளைஞர் ஒருவர் அந்த ஆதாரங்களை அளித்தார். அவரை பற்றியும் அக்காலத்தின் மதிப்புமிக்க இயற்பியல் சஞ்சிகையான அனாலண்டர் பிசிக்கு அவர் அனுப்பிய மூன்று கட்டுரைகளை பற்றி இந்நூலில் நிறைய பேசப் போகிறோம். அணுக்கள் இருப்பதற்கான அறுதியான ஆதாரங்களையும் அவற்றின் அளவுகளை கணித்தும் லூசிபஸும் டெமாக்ரிட்டஸும் இருபத்தி ஆறு நூற்றாண்டுகளுக்கு முன்னர் எழுப்பிய சிக்கலுக்கு தீர்வை அவரது முதல் கட்டுரை அளித்தது. அந்த இருபத்தைந்து வயது இளைஞரின் பெயர் வேறென்ன? ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனே. அவர் எப்படி இதை சாதித்தார்? அதன் உள்ளடக்க கருத்து மிக எளிய ஒன்றுதான். ஐன்ஸ்டைனின் புத்தி கூர்மையும் சற்று சிக்கலான கணக்கீடுகளை செய்ய கணிதத்தில் தேவையான அளவு நிபுணத்துவமும் இருந்திருந்தால் டெமோக்ரிட்டஸ் காலத்திலிருந்து எவர் வேண்டுமானாலும் கண்டுபிடித்திருக்கலாம். நீரிலோ அசைவற்ற காற்றிலோ அலையும் ஒரு தூசியோ குருணையோ நடுக்கத்துடன் அலைவதை கூர்ந்து கவனித்தால் காணலாம். இந்த நடுக்கத்தின் காரணமாக அவை மெதுவாக எந்த தொடர்புமின்றி முன்பின்னாக நகர்ந்து தான் தொடங்கிய இடத்திலிருந்து விலகிச் சென்றுவிடும். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ராபர்ட் பிரவுன் எனும் உயிரியலாளர் விரிவாக விளக்கியதால் திரவத்தில் குருணையின் இந்த நகர்வு பிரவுனியன் நகர்வு எனப்படுகிறது. நடுக்கத்துடன் அலையும் குருணையின் பொதுவான பாதை இந்த படத்தில் உள்ளது. அனைத்து திசைகளிலிருந்தும் ஏதோ எந்தவித தொடர்புமின்றி அடி வாங்குவதாக தெரியலாம். ஏதோ என்றில்லை, குருணை உண்மையிலேயே திரவ மூலக்கூறுகளால் சில நேரங்களில் இடப்புறமும் சில நேரங்களில் வலப்புறமும் அடி வாங்குவதால் நடுங்கியபடியே இருக்கின்றது. இந்த நிகழ்வின் நுண் விளக்கம்: காற்றில் அல்லது திரவத்தில் கணக்கற்ற மூலக்கூறுகள் உள்ளன. சராசரியாக ஒரு குருணையின் இடப்புறம் எத்தனை மூலக்கூறுகள் வந்து இடிக்கின்றனவோ அதன் வலப்புறமும் அதற்கிணையான எண்ணிக்கையில் வந்து இடிக்கும். திரவ மூலக்கூறுகள் எல்லையற்ற எண்ணிக்கையிலும் எல்லையற்ற சிறியதாகவும் இருந்திருந்தால் குருணையை இருபுறமும் இடிக்கும் விசைகள் சமானமாகி ஒன்றை ஒன்று ரத்து செய்து அதன் நகர்வை முற்றாகவே நிறுத்திவிடும். ஆனால் மூலக்கூறுகளின் எண்ணிக்கை எல்லைக்குட்பட்டது என்பதால் குருணை மீதான அதன் மோதல்கள் சராசரியாக அல்லாது அவற்றுக்கிடையில் மிக கச்சிதமாக சமானமடைவதில்லை. அளவில் சற்று பெரியதாகவும் எண்ணிக்கையில் குறைவாகவும் மூலக்கூறுகள் இருந்தால் ஒன்று வலப்பக்கமும் இன்னொன்று இடப்பக்கமும் என குருணையின் மீது எப்போதாவதுதான் மோதும். இந்த மோதல்களுக்கு இடையே குருணையின் நகர்வானது மைதானத்தில் அலையும் கால்பந்து போல பெரியதாக இருக்கும். சிறிய அளவிலான மூலக்கூறுகள் என்றால் வெவ்வேறு திசைகளில் இருந்து அதிக முறை துகள் மீது மோதி ஒன்றை ஒன்று சமன் செய்து விடுவதால் குருணையின் நகர்வு மிகச் சிறியதாக இருக்கும். குருணையின் நகர்வை கொண்டு மூலக்கூறுகளின் அளவீடுகளை கணிதத்தின் சிறு உதவியுடன் கணித்துவிட முடியும். அதைத்தான் தனது இருபத்தைந்து வயதில் ஐன்ஸ்டைன் செய்தார். குருணையின் நகர்வை கண்காணித்து ஒரு புள்ளியிலிருந்து எவ்வளவு தூரம் அது நகர்ந்தது என்பதை வைத்து பொருட்களின் அடிப்படை கட்டுமானமான டெமோக்ரிட்டஸின் அணுக்களின் அளவுகளை கணித்தார். இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு பொருள் என்பது நுண் துகள்களால் ஆனது என்னும் டெமோக்ரிட்டஸின் உள்ளுணர்விற்கு துல்லியமான ஆதாரத்தை அளித்தார். திரவம் திடப்பொருள் அல்லாது அனைத்துமே. Really is not what it seems, The Journey to Quantum Gravity by Carlo Rovelli, author Simon Cornell, translator Eric Seger, translator, publisher Riverhead Books, reprint edition, January twenty-third, two thousand eighteen. Language English. Paperback, two hundred eighty-eight pages. I S B N dash thirteen nine seven eight dash zero seven three five two one three nine three seven. I S B N dash ten zero seven three five two one three nine three three. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.